ஆஸ் ஏ கேப்டனா இந்த மனநிலை சரியில்லாத ஸ்கூலுக்கு வந்தேன். அவங்க கூப்பிட்டுருந்தாங்க, பேச்சு மூலமாக கால் பண்ணி கூப்பிட்டுருந்தாங்க. என்ன அப்படின்னா, புனித அண்ணா சிறப்பு பள்ளிக்கு வந்திருக்கு, சரிங்களா? பாளையங்கோட்டையில் இருக்குது. மேடம் வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் என்ன மூணு மெடல் வாங்கியிருக்காங்க மேடம்.
Silver, gold, bronze.
மூணு வாங்கியிருக்காங்கன்னா அதாவது முடிச்சிட்டான், சரிங்களா? இவங்க வந்து பளுதூக்கும் போட்டி, அதாவது வெயிட் லிஃப்ட் செய்தாங்களா, அதில் வந்து மேடம் வந்து கோல்டு மெடல் அடிச்சிருக்காப்புல, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து அடுத்த கட்டத்துக்கு போகணும். எதுக்காக அப்படின்னா, இவங்க இப்போ வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் விளையாட போகணும்னா அதுக்கு உண்டான ஃப்ளைட் சார்ஜாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ட்ரெஸ் கோடுக்கு மட்டும் 30,000 ஆகும். எதுக்காகனா ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் ஜெயிச்சாதான் ஏதாவது கவர்மெண்ட் சப்போர்ட் கிடைக்கும். மேடம் ஜெயிச்சிட்டாங்க, இன்னும் இவங்களுக்கு எதுவும் வரலை, சரிங்களா? சரி, இருந்தாலும் பரவாயில்ல, அடுத்து பிள்ளைங்களை ரெடி பண்ணணும் அப்படின்னா டீச்சர்ஸ் வந்து அவங்க திறமையை கொண்டு என்ன அந்த பிள்ளைங்களை வளர்த்து விட்டுறாங்க. பட் ஃபண்டுங்கிறது என்னன்னா, அந்த பிள்ளைகளை அடுத்த கட்டத்துக்கு விளையாட கூட்டு போவா, ஃப்ளைட் சார்ஜ், அப்புறம் ஷூ, பெல்ட் எதை எடுக்காத இருந்தாலும் தேவைப்படும் இல்லையா? அதுக்கு ஏதாவது பண்ண முடியுமா கேப்டன் சொன்னாங்க. சரி, இன்டர்நேஷ்னல் லெவலில் அடித்ததுனால ஒரு 5000 வாங்க பேச்சு உங்கள் கையால் கொடுத்துருங்க, சரியா? இவங்க டீம் சார்பாக உங்களுக்கு, சரியா? வாங்கிக்கன்னா இது டீம் பேர் நம்ம நெல்லை ராக்கர்ஸ், சரியா?
நம்ம நெல்லை ராக்கர்ஸ்.
பேச்சு சார்பாக கொடுத்துருவோம். நான் பேச்சிட்டு சொன்னா பேச்சு உடனே வந்துட்டாப்புல, சரியா? இது வச்சுக்கோ, ஏன்னா கவர்மெண்ட் தரலங்காத அண்ணன் அடிக்கடி வருவேன், கேப்டன் வருவேன், நான் கேப்டன், சரியா? பாரு என்னம்மா. அப்புறம் இந்த மேடம் கோல்டு மெடல் எடுத்துருக்காங்களா உனக்கு, சரியா? 2000 இருக்கு. ஏன்னா நாங்கள் நீங்கள் வந்து அடுத்து வரணும் பார்த்தீங்களா? எங்க உங்களுக்கு வந்து நாங்கள் அந்த கையில் வைங்க, உங்களுக்கு ஒரு 1500 ரூபா, சரியா? அந்த வாரம் அவளுக்கு கொடுத்துருவோம், கவலைப்படாதீங்க. அவளுக்கு கொடுக்கல எங்களை. இந்தாம்மா வச்சுக்க, சரியா? இது எதுக்காக அப்படின்னா, தயவு செஞ்சு இந்த பிள்ளைங்களை என்ன செய்யுங்க, வெளிக்கொண்டு வர்றதுக்கு மேடம் தயாரா இருக்கிறாங்க. எதுக்கு? அந்த பிள்ளைங்களோட திறமையை வெளிக்கொண்டு வர மேடம் தயாரா இருக்கிறாங்க. பட் அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு உங்களால முடிஞ்சது ஒரு ஊக்கப்படுத்துற விஷயம் தான். அதை வந்து அரசாங்கம் தான் பண்ண முடியும், சாதாரண ஆட்டோக்காரனால பண்ண வாய்ப்பு கிடையாதுன்னு நினைக்கிறேன், சரிங்களா? பரவாயில்ல.
இதெல்லாம் வந்து ஒரு மாற்றுத்திறன் இருக்குது. அதை நாங்கள் எங்களால் ஆசிரியர்கள்
இன்னைக்கு மட்டும் உங்க முகம் வெளியே வரல, எல்லாரும் வெளுத்துருவோம், சரியா? அதாவது இன்டர்நேஷனல் லெவல்ல, சரியா? இன்டர்நேஷனல் எனக்கு எழுத கூட தெரியாது, சரியா? அந்த அளவுக்கு இந்த பிள்ளைங்க போய் விளையாண்டு கோல்டு மெடல் எடுத்துட்டு வந்திருக்கா, ஒருத்தி 3 மெடல் எடுத்துட்டு வந்திருக்கா. நான் என்ன சொல்ல, அந்த பிள்ளைங்களுக்கு ஏதாவது கவர்மெண்ட் கொடுங்கன்னு தான் சொல்றேன். நீங்கள் கொடுக்குற வரைக்கும் நானும் உங்களை கேட்டுக்கிட்டே தான் இருப்பேன். கேட்கறது பற்றி தப்பு இல்லையா? மனு எத்தனை மணி நாளும் போடுவேன். ஆனால் உங்கள் கையால் போனால் உங்களுக்கு ஒரு பேர் கிடைக்கும், நமக்கு ஒரு அந்த புள்ளி சந்தோஷப்படி எனக்கு ஒரு மன திருப்தி. பார்த்து செய்யுங்க. கை கால் நல்லா இருக்கிறவனே தாறுமாறாக போகிறான். இந்த ஒரு மனநிலையில் ஒரு பிள்ளை ஜெயிச்சுட்டா முகத்தை பாருங்களேன், ஒரு சந்தோஷம் இருக்கும். ஏன்னா அந்த சந்தோஷத்தை இன்னும் சந்தோஷப்படுத்துங்கன்னு தான் சொல்கிறேன். அந்த புண்ணியம் உங்களுக்கு வந்து சேரும் நம்புகிறேன்.